Tenkasi மாவட்டம் கடையநல்லூர் அருகே 2 தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிய கோர விபத்தில் 8 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் 5 பேர் கவலைக்கிடமாக இருப்பதால் பலி எண்ணிக்கை உயரக்கூடும் என அஞ்சப்படுகிறது. தென்காசியிலிருந்து KRS என்ற தனியார் பேருந்து ராஜபாளையம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது துரைசாமிபுரம் அருகே தென்காசி நோக்கி வந்த MR Gopalan என்ற தனியார் பேருந்து மீது நேருக்கு நேர் பயங்கரமாக மோதியது. இதனால் 2 பேருந்துகளின் முன் பகுதிகளும் அப்பளம் போல் நொறுங்கியது. இந்த கோர விபத்தில் சம்பவ இடத்திலேயே 5 பெண்கள் உட்பட 6 பேர் உயிரிழந்தனர். 2 பேருந்துகளில் பயணித்த 30க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்தனர். காயமடைந்தவர்களை அப்பகுதி மக்கள் மீட்டு தென்காசி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் அங்கிருந்து திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்பட்டனர். விபத்து குறித்து தகவல் அறிந்த முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவின் பேரில் அமைச்சர் KKSSR Ramachandran, மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர், காவல் கண்காணிப்பாளர் அரவிந்த் உள்ளிட்டோர் மருத்துவமனைக்கு நேரில் சென்று காயமடைந்தவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினர். 2 பேருந்துகளுமே அதிவேகத்தில் வந்ததாகவும் அதில் KRS என்ற பேருந்து அதிவேகமாக வந்து மோதியதால் இந்த விபத்து நிகழ்ந்திருப்பதாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஏற்கனவே பலமுறை விபத்து ஏற்படுத்திய KRS என்ற பேருந்தின் உரிமத்தை அதிகாரிகள் ரத்து செய்தனர். பேருந்து விபத்தில் பலியானோர் குடும்பத்திற்கு முதலமைச்சர் MKStalin இரங்கல் தெரிவித்துள்ளார். காயமடைந்தோருக்கு உயர் சிகிச்சை அளிக்க உத்தரவிடப்பட்டிருப்பதாகவும் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு தலா 3 லட்சமும் படுகாயம் அடைந்தோருக்கு தலா 1 லட்சமும் லேசான காயமடைந்தோருக்கு தலா 50,000 நிவாரண உதவி வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் தமது எக்ஸ் வலைதள பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார்.